ஓம் சாந்தி. சாராம்சம். இனிய குழந்தைகளே, நினைவு செய்வதன் மூலமாகவே உங்கள் பாவங்கள் அழிக்கப்படுகின்றனவன்றி திரான்ஸ் மூலமாக அல்ல. திரான்ஸ் ஒரு சொற்ப சதங்கள் பெறுமதியான விளையாட்டே ஆகும். ஆகவே திரான்ஸில் செல்ல வேண்டும் என்ற ஆசையை கொண்டிருக்காதீர்கள். கேள்வி: மாயையின் பல்வேறு வடிவங்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக குழந்தைகளாகிய உங்கள் அனைவருக்கும் தந்தை தரும் ஒரு எச்சரிக்கை யாது? பதில்: இனிய குழந்தைகளே, திரான்ஸில் செல்வதற்கு எவ்வாறான ஆசையும் கொண்டிருக்காதீர்கள். ஞானத்திற்கும் யோகத்திற்கும் திரான்சுடன் தொடர்பில்லை. கல்வியே பிரதானமாகும். சிலர் திரான்ஸில் சென்று மம்மா எனக்குள் பிரவேசித்தார் அல்லது பாபா எனக்குள் பிரவேசித்தார் என்று கூறுகிறார்கள். அவை அனைத்தும் மாயையின் சூட்சுமமான எண்ணங்களாகும். தாரணைக்கான சாராம்சம் ஒன்று. சங்கம யுகத்தில் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். கற்பதன் மூலமும் தூய்மையை கடைபிடிப்பதன் மூலமும் உங்கள் நடத்தையை சீராக்கிக் கொள்ளுங்கள். திரான்ஸ் போன்றவற்றில் எவ்வித ஆர்வத்தையும் கொண்டிருக்காதீர்கள். இரண்டு. உங்களுடைய சரீர ஜீவனோபாயத்திற்கான செயல்களை செய்யுங்கள். ஆனால் நீங்கள் சற்று உறங்கவும் வேண்டும். ஏனெனில் இது கத்த யோகம் அல்ல. எவ்வாறாயினும் நினைவு யாத்திரையை நீங்கள் என்றுமே மறக்கக்கூடாது. ஆசீர்வாதம். ராஜரிஷியாகவும் உங்களுக்கு அதிபதியாகவும் இருந்து உங்கள் சூட்சும சக்திகளை வென்றவர்கள் ஆகுவீர்களாக. நீங்கள் புலன் அங்கங்களை வென்றவர்கள் ஆகுவது இலகுவாகும். ஆனால் உங்கள் மனம், புத்தி, சமஸ்காரங்களான உங்கள் சூட்சும சக்திகளை வெற்றி கொள்வதற்கு சூட்சும பயிற்சி தேவையாகும். ஸ்லோகம்: சேவை செய்வதனால் நீங்கள் பெறுகின்ற ஆசீர்வாதங்களே அனைத்திலும் மகத்துவமான பரிசாகும். ஓம் சாந்தி.